முதலாம் உலகப் போராகட்டும், 2ஆம் உலகப் போராகட்டும், ஏன் நடந்துச்சுன்னா 1000 காரணங்கள் சொல்வார்கள். அதுல முக்கியமான காரணம் அப்படிங்கிறது, அன்னைக்கு தலைவர்கள் படு ஸ்ட்ராங். எந்த அளவு ஸ்ட்ராங்னா, நம்ம நாட்டுக்கு கீழ தான் அம்புட்டு நாடு இருக்கணும் அப்படிங்கிற லெவல்ல ஸ்ட்ராங்கான தலைவர்கள் இருந்தார்கள். அம்புட்டு நாட்டை நோக்கி சண்டை வந்துச்சு. இல்லை ஸ்ட்ராங்கான தலைவர் இருந்தா நல்லது தானே அப்படின்னா, படு ஸ்ட்ராங் அப்படிங்கிறது உலக யுத்தத்தை கொண்டு வந்து விட்டுரும். இப்படிதான் 2 1 2 அப்படிங்கிற இரு பெரும் உலக யுத்தத்தை உலகம் பார்த்துச்சுன்னு சொல்லிக்கிறோம். அதுக்கு முன்னாடி மன்னர்கள் காலத்துல யுத்தங்களே இல்லையா அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் இப்ப கணக்குல எடுத்து தொலைய மாட்டாங்க. அதனால நம்மளும் இந்த கணக்கே வச்சுக்குவோம். மூன்றாம் உலக யுத்தம் அப்படி கிடையாது. பல நாடுகள்ல விலை போற தலைவர்களை வச்சே யுத்தத்தை கொண்டு வந்துருவாங்க எல்லாத்துக்கும். அப்படிதான் உக்ரைன் யுத்தம். உக்ரைனாக்கு ரஷ்யாவால ஆபத்து இருந்துச்சா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. விலை போற தலைவர் யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. விரிவா சிடிஎன்ல பார்த்தோம். தீவிரவாதி ஆசிம் முனீர் பாகிஸ்தான்ல இருக்கிறனால எம்புட்டு பெரிய சிரமங்கள் வருது அப்படிங்கிறத பார்க்காதவங்க அங்க பாத்துருங்க. அங்க ஒரு சகுனி, இங்க ஒரு சகுனி, இந்த சகுனியை விரிவா பார்ப்போம். ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரையும் இந்த உக்ரைன் யுத்தம் நிக்காம இருக்கிறதுக்கு கடுமையா போராடுறாரு. எப்படி ரஷ்ய படைகள் கூடயா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. ரஷ்யாவுக்குள்ள மைலேஜே இல்லாத விவகாரங்களை செய்கிறார். எந்த அளவுக்கு அப்படின்னா 30 ஆளில்லா விமானத்தை ரஷ்யாவுக்குள்ள அனுப்பிச்சு விட்டார். அதுல இராணுவ டார்கெட்டும் அடக்கும், மக்களோட குடியிருப்பும் அடக்கும். இதை காட்டிலும் ஹைலைட்டு புட்டினோட ஒரு ரெசார்ட்டும் அடக்கம். இப்படி பல லொக்கேஷன்களை மேப் பண்ணி ஆளில்லா விமானத்தை அனுப்புறார். இது மைலேஜை கொடுக்குமான்னு கேட்டா 3 வருஷத்துல இந்த ஆள் ரஷ்யாவுக்குள்ள அடிச்சதுல ஒத்த பைசாக்கு கூட பிரயோஜனம் கிடையாது. மைலேஜே இல்லாம தான் தாக்கி தெரிஞ்சான். இப்பவும் அதைத்தான் செய்யறான். ஆனா இப்ப பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப அருகாமையில் இருக்கும்போது அந்த மனுஷன் வீட்டை நோக்கி ஆளில்லா விமானத்தை அனுப்பிச்சா பேச்சுவார்த்தை நடக்குமா அப்படின்னு கேட்டா தெரியல. இப்போதைக்கு இப்ப பதிலடி மட்டுமே கொடுக்கிறார்கள். களத்தை விட்டு வெளியில போவார்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இந்த மாதிரி தாக்குதல் எதுக்கு ஜெலன்ஸ்கி நடத்துறாரு? பேச்சுவார்த்தையை சொதப்பணும் அப்படிங்கிறதான் அவரோட மெயினான டார்கெட். ரஷ்யாவுக்குள்ள 30 ஆளில்லா விமானம் நியூட்ரலைஸ் செய்யப்படுது. ஆனா சில இது நியூட்ரலைஸ் ஆனப்பட ஆப்ஜெக்ட் இன்டாச் விழுகும்ல, அப்படி சில சேதாரங்கள் நடக்குது. இல்ல இல்ல எங்கால் ஜெலன்ஸ்கி கிழிச்சு விட்டாரு தெரியுமா அப்படின்னு உக்ரைன்லயே இப்ப பேசுறது குறைஞ்சு போச்சு. முந்திலாம் 100க்கு 100% பேசினாங்க. இப்ப 100க்கு 30% தான் பேசுறாங்க. 70 பேர் ஓடி போயிட்டாங்க. இவ்வளவு மோசமா நிலைமையை வச்சுட்டு எப்பவும் தனக்கு தெரிஞ்ச விளையாட்டை விளையாண்டுகிட்டு இருக்காரு. சரி, அவர் தான் அந்த விளையாட்டை விளையாடுறார். ரஷ்யா என்ன பண்ணுது அப்படிங்கிறதான். ரஷ்யா இந்த பேச்சுவார்த்தை முடிவார காலகட்டங்கள்ல அக்ரெசிவா களத்துக்குள்ள விளையாண்டுச்சு. அதுதான் உருப்படியான இராணுவத்துக்கு அழகு. காரணம், யுத்தம் நிற்கும் போதுதான் வெறி பிடிச்சு முன்னேறுவார்கள். ஏன் அப்படின்னா எங்க அந்த படம் நிக்குதோ அந்த இடத்துல இருந்து சொந்தம். இதுதான் யுத்த நீதி.
1000 தான் போர் நிறுத்தம், அதை விட்டு தரோம், இதை விட்டு தரோம்னு அக்ரிமெண்ட்ல இருக்கும். நிக்கிற இடத்த பெரும்பாலும் பிரிச்சு விட்டுருவார்கள். நிக்கிறது உனக்கு, நிக்கிறது உனக்கு, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா கொரிய யுத்தம் நின்னுச்சா? நிக்கவே இல்லையே. அதுல ஒன்றும் அமைதி ஒப்பந்தம்லாம் சைன் ஆகலைங்கிறாங்கல்ல. அந்த மாதிரி இதுவும் அந்த பகுதி அப்படியே சேரும். இதனால விரட்டி ராணுவம் செயல்படும். அந்த ஒரு ஸ்டைல்ல ரஷ்ய ராணுவம் ஸ்டைல் பண்ணுது. உக்ரைன் ராணுவ ஸ்டைல் தான் கேட்கவே வேணாம். நம்ம ஆட்கள் எல்லாருக்குமே தெரியும். அவன் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். தலைமையை பொறுத்தவரை ரஷ்யாவுக்குள்ள சம்பவம் பண்றாங்க. அதே ஃபார்மட் தான், திருந்தவே மாட்டோம், யூனிஃபார்மை மாற்றவே மாட்டோங்கிற மாதிரி ஒரே யூனிஃபார்ம் தான். எம்பிட்டு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி அதே வீர நட போட்டு போவோம். ஏழு தோல்விடா, ராங் சைட் போறடா, அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, நட அழகா இருக்கா போ அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இல்ல ரஷ்யா இந்த பெரும் தாக்குதல்ல திட்டத்திட்ட இந்த அமெரிக்க பேச்சுவார்த்தை அப்படின்னு ஆரம்பிச்சு அலாஸ்கால உட்காரணும்னு முடிவு செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல இன்னும் உட்காரவே இல்லை. இந்த காலகட்டத்திலே ஃப்ரண்ட் லைன்ல இருந்து 4000 வீரர்களை தட்டி தூக்கிட்டாங்க. ஒரே அடியா டிக்கெட்டை கிழிச்சு கையில கொடுத்துட்டாங்க. இதுல இன்னொரு கணக்கும் சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த தாக்குதல் ஆர்ட்லரி ஷெல் தாக்குதல் மூலியமா இவ்வளவு பெரிய மைலேஜ் எடுத்திருக்கார்கள். எது? ஃப்ரண்ட் லைன்ல இருந்த துருப்புக்கள் மீது மிகப்பெரிய அளவுல ஷெல் தாக்குதல், ஆர்ட்லரி தாக்குதல். அதனால ஏறக்குறைய 4000 பேருக்கு டிக்கெட் கிழிச்சு கொடுத்தா குறைஞ்சது டபுள் மடங்கு களத்தை விட்டு வெளியேறி இருக்கலாம். எது அடிபட்டு வெளியேறி இருக்கலாம் அப்படிங்கிறத. அப்ப எண்ணிக்கை 10, 12 தாண்டி மேடா அப்படின்னு கேட்டா அந்த லெவல்ல பாதிப்பு இருக்கு. ஆனா ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை இந்த யுத்தத்தை நிக்க விடாம அங்க போய் கிளச்சிக்கிட்டு இருக்காரு. அட்லீஸ்ட் அந்த 30 ஆளில்லா விமானத்தை இந்த களத்தை நோக்கி அனுப்பிச்சிருந்தா 4000 வீரர்ல ஒரு 100 வீரர்கள் தப்பிச்சிருக்க மாட்டாங்க. 4000 தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் ஹீட்டு ஜென்ரேட் ஆகும், அதை நோக்கிய ஃபோக்கஸ் போகும், பிளான்கள் மாற்றப்படும். இதுதான் யுத்தம் செய்யற அழகு. ஜெலன்ஸ்கிக்கு தான் யுத்தம் செய்யவே பிடிக்காது. ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்டை நிறைக்கணும், அப்படியே நீட்டிக்கிட்டே போகணும். இது மட்டும்தானே அவர் டார்கெட்டு. அதனால அதை நோக்கி அவர் தெளிவாக போறாரு. ரஷ்ய படைகள் இராணுவமா தெளிவா போகுது. இதுக்கு நடுவுல தான் அங்க போய் வீணா போன மைலேஜே இல்லாத வீட்டை தொடுறது. எது? ரஷ்ய அதிபர் புட்டின் வீட்டை தொடுறது. அதுல மைலேஜ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கிடைக்காது அப்படிங்கிறதான். சரி, 4000 வீரர்கள் டிக்கெட் கிழிச்சார்களே, நிலப்பரப்பு அப்படிங்கிறது நிலப்பரப்பு ஒரு நாளைக்கு 8 செட்டில்மெண்ட்டை நோக்கி முன்னேறுறார்கள். கடந்த 4-5 நாட்களா இதே தியரி தான். 8 செட்டில்மெண்ட்டு ஏதோ சொல்லி வச்ச மாதிரி அடிச்சு போய்கிட்டு இருக்காங்களாமா. இல்ல இல்ல அவன் சொல்றதை பூரா நீ நம்புற அப்படின்னு சொல்றதுக்குலாம் ஆள் இருக்கு. ஆனா கணிசமான நிலப்பரப்புகள் அப்படிங்கிறது ரஷ்ய படைகள் கைப்பற்றுறார்கள். பேச்சுவார்த்தையில உட்காரும் போதே பஃபர் ஜோன், ஏன்னா பேச்சுவார்த்தையில உட்காருவோம்னு பேசும்போது பஃபர் ஜோன் 10 தான் இருந்துச்சு, இப்ப 15 இருக்கு அப்படிங்கிற மாதிரி இறங்கி அடிச்சு போறார்கள். ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை அவரும் இறங்கி அடிக்கிறார். அவருக்கு தெரிஞ்சதும் பிடிச்சதும் ரஷ்யாவுக்குள்ள இறங்கி அடிக்கிறது. ஆனா இதுதான் பேச்சுவார்த்தையை நிறுத்தி விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாருக்கிட்டையும் இருக்கு. விரிவா அடுத்து பேச்சுவார்த்தை நின்னா பார்ப்போம். நமக்கு தெரிஞ்சு நிக்காது. ஜெலன்ஸ்கிக்கு மிக விரைவில் முடிவுரை எழுதப்படும். ஆனா தலைவன் என்ன பண்றான்? தலைவன் தனக்கே தெரிஞ்ச ஸ்டைல்ல வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. ரஷ்யாவை பொறுத்தவரை தனக்கு தெரிஞ்ச ஸ்டைல்ல யுத்தத்தை நடத்துறார்கள். ரஷ்ய யுத்தங்கள் பெரிய அளவுல தோத்ததும் இருக்கு, ஜெயிச்சதும் இருக்கு. ஜெயிச்ச கேட்டகிரியில உக்ரைன் யுத்தம் நிற்கும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.